வணக்கம், dollar city news. திருப்பூரில் தீபாவளியை முன்னிட்டு நிறைய தொழில் நிறுவனங்களில் ஆர்டர்கள் அதிகமாக இருக்கிறதுனால ஒர்க் ரொம்ப பிஸியாக இருக்குது. இந்த ஆர்டர் எடுத்த துணிகளை நிறைவு செஞ்சு கம்ப்ளீட் பண்ணி பேக்கிங் பண்ணி பாக்ஸில் வச்சு அந்த சரக்குகளை இந்தியா முழுவதும் அனுப்புறதுக்கு எல்லா விதமான பணிகளையும் நிறுவனங்கள் செஞ்சிட்ருக்காங்க. இந்த நிறுவனங்கள் செஞ்சிட்ருக்கிற இந்த சமயத்தில் பணியாட்கள், அதாவது தொழிலாளர்கள் பற்றாக்குறை பிரச்சனை அதிகமாகவே இருக்குது. குறிப்பாக பெரிய பெரிய நிறுவனங்கள், ramraj, alaya வேஷ்டிகள், chennai silks, இந்த மாதிரி நிறுவனங்களை பார்த்திங்கன்னா பேக்கிங் ஒர்க்குன்னு மட்டுமே டெம்ப்ரவரியாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் வேணும். கிட்டத்தட்ட சுமாராக சொல்கிறது இது வந்து கம்மி, குறைஞ்சபட்சம் ஒரு 500 பேர் அது வேணும். இவங்களுக்கு எல்லாமே அவங்க ஓப்பனாகவே சொல்கிறாங்க, டெம்ப்ரவரியாக ஆட்கள் வேணும், நீங்கள் வாங்க, தங்குற வசதி, சாப்பாடு வசதி எல்லாமே கொடுத்துறோம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பர்மனெண்ட்டாகவே நீங்கள் தங்குறதுனாலும் தங்கிக்கலாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்துகிட்டே இருக்குது. இது வந்து பெரிய நிறுவனங்களுக்கு இந்த நிலைமை அப்படின்னா, சின்ன சின்ன நடுத்தர குறு நிறுவனங்களுக்கு எல்லாமே ஆட்கள் பற்றாக்குறை இருந்துக்கிட்டு இருக்குது. என்ன சிக்கல் அப்படின்னா, நிறைய பேர் ஏஜென்ட்டுகள் மூலமாக வராங்க. நிறைய பேர் ஏஜென்ட்டுகள் மூலமாக வர்றதுனால அவங்க ஒரு கம்பெனியில் ஒரு 50 ரூபா ஜாஸ்தி தராங்க அப்படின்னா வேலையை விட்டு போட்டு அடுத்த கம்பெனிக்கு போயிடுறாங்க. அப்புறம் அங்கே ஒரு 100 ரூபா தராங்க, எக்ஸ்ட்ரா தராங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது கேள்விப்பட்டாங்கன்னா அங்கே போயிடுறாங்க. ஆனால் இந்த 50 100க்கும் ஆசைப்பட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்களோட சர்வீஸ் கம்மியாயிருது. கம்மியாக மீன்ஸ் ஒரு நிறுவனத்தில் வந்து ஒரு 2 வருஷம் 1 வருஷம் அப்படி ஒர்க் பண்ணால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். அங்கே 2 மாதம் ஒர்க் பண்ணிட்டு இன்னொரு கம்பெனியில் போய் ஒரு 2 மாதம் ஒர்க் பண்ணிட்டு அப்படி போயிட்டு இருந்ததுன்னா அவங்களோட குட்வில் போயிடும். அதாவது இந்த தொழிலாளர்கள் பற்றி ஓனர் கேட்கும்போது என்னப்பா மாறி மாறி வந்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். ரெண்டாவது, ஒரு இடத்துல இருந்து ஒரு நுட்பமாக தொழிலை கற்றுக்க முடியாது. ஸோ திருப்பூரில் இது அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் வட மாநில தொழிலாளர்கள் வந்து திருப்பூரில் வந்து பர்மனெண்ட்டாக தங்குறாங்க. அவங்க மேக்ஸிமம் ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணாங்கன்னா அங்கேயே ஒரு குறைஞ்சது ஒரு வருஷமாவது இருக்காங்க. அதனால தான் திருப்பூர்காரங்களுக்கு வட மாநிலத்திலேருந்து டைரெக்டாக ஏஜென்ட்டுகள் மூலமாக ஆளுகளை கூட்டு வர்றது, இல்லை நிறைய நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டில் கூட்டு வந்திருக்காங்க. இந்த கொரோனா காலம் முடிஞ்சோடனே உடனடியாக ஆட்களை கூட்டணும், ட்ரெயினில் வந்து 5 நாள் ஆகுன்றனால இந்த assam, odisa, bihar இந்த மாதிரி அந்த மாதிரி இடத்துலேருந்து ஃப்ளைட்டில் கூட்டு வந்திருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டு உங்கள் பையன் ஒரு 6 மாதம் கழிச்சு வருவான், ஒரு வருஷம் கழிச்சு வருவான்னு சொல்லி கூட்டு வந்திருக்காங்க. இது திருப்பூர் நடந்துகிட்ருக்கு. ஸோ தமிழர்களுக்கு வந்து இடம் இல்லையா, வேலை இல்லையா நிறைய பேர் புலம்புறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் இங்கே வேலை இருக்குது. என்ன, தமிழ் தெரிஞ்சவங்க அங்கே உட்காந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப கம்மியாயிருது. நான் நம்ம எல்லாத்தையும் சொல்கிறதில்ல, பெரும்பாலான ஆட்கள் இப்படி தான். அதேமாதிரி அவங்க வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து அவங்க இருக்கிற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஒரு சின்னதாக ஒரு சிக்கனத்தோட அந்த பணத்தை சேர்த்து சம்பளத்தை சேர்த்து வச்சு ஊருக்கு அனுப்புறது, அந்த மாதிரி ஒர்க்கில் கவனமாக இருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அவங்க இந்த குடி போதை, பீடி சிகரெட்டு இதுக்கு வந்து அவங்க அடிமை கிடையாது. இந்த பான் பராக்கு, பீடா இதுதான் அவங்களுக்கு மெயினான ஒரு வீக்னஸாக இருக்குது. அதுக்கு வந்து செலவு பண்ணிக்கிறாங்க. ஆனாலும் இந்த குடி போதை, அதனால் வேலைக்கு வராமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இல்லை. ஆனால் நம்மளுடைய தமிழ் ஆட்கள் நம்ம ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சனிக்கிழமை வாங்குகிற சம்பளம் சண்டே சாட்டர்டே செலவு பண்ணி மண்டே பெரும்பாலான டெய்லர்கள், மெயினாக அந்த டெய்லர்கள் தான் வேலைக்கு வரதில்லைன்னு சொல்லி நிறுவன உரிமையாளர்கள் கவலைப்படுறாங்க. ஸோ மண்டே பார்த்திங்கன்னா திருப்பூரில் மினி சண்டேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வேலைக்கு வர்றதா இருந்தால், எந்த ஊருக்காரங்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு வர்றதா இந்த விஷயங்களை புரிஞ்சுக்குங்க. நம்ம எது எதுக்கெல்லாம் அடிமையாக கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கம்பெனிலேயோ ஒரு ஓனரையோ நம்பி இங்கே இருந்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் அந்த ஓனரே உங்களை வந்து உயர்த்தி விட்டுருவார். பெரும்பாலான திருப்பூரில் கூடிய முதலாளிகள் வந்து சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு மேலே வந்தவங்க தான். நான் சொல்கிறது பெரும்பாலானவங்க. ஸோ அப்படி நல்ல ஒரு முதலாளிகிட்ட நல்ல நிறுவனத்தில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வருஷம் இல்லை 1.5 வருஷம், மேக்ஸிமம் 2 வருஷம் நீங்களே ஒரு சின்னதாக ஒரு Job ஆர்டர் வைக்கக்கூடிய அளவுக்கு நிறுவனத்தை உயர்த்திடுவீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் தொழில் கற்றுக்க முடியும். இது திருப்பூரில் சாத்தியம், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து எப்படி இருக்க போகிறீங்க அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. ஸோ தாராளமாக வரலாம். முதல்ல குடும்பத்தோடு வராதிங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் மட்டும் வாங்க. வந்து ஊர் பழகணும், வீடு பழகணும், அந்த சுற்று மட்டும் பழகுனதுக்கப்புறம் ஃபேமிலி கூப்பிட்டு வரலாமா, குழந்தைகளெல்லாம் ஸ்கூல் மாற்றி கூப்பிட்டு வரலாமா பிளான் பண்ணிட்டு வாங்க. ஸோ இங்கே வந்து மோசமானவங்க அப்படிங்கிறத விட வந்து ஜெயித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ திருப்பூரில் இந்த மினி சண்டே பிரச்சனை தான் தலைவிரிச்சு ஆடுது. அதனால தான் வடமாநில தொழிலாளர்கள் இங்கே சக்ஸஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நிலை நீடிச்சதுன்னா இன்னொரு 5 வருஷம் 10 வருஷமோ மெஜாரிட்டி பீப்புள்ஸ் அவங்க தான், அவங்கள நம்பி தான் பனியன் உற்பத்தி நிறுவனங்கள்லாம் இயங்கும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும். ஏன்னா நம்ம ஆட்கள் விழித்து கொள்ளவில்லை. இது தொடர்ந்துச்சுன்னா இந்த நிலைமை ஏற்படும், சரிங்களா? நம்ம சேனலில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, எங்கெங்கே தொழில் வாய்ப்பு இருக்குன்னு ரெகுலராக வீடியோ வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்த வீடியோவில் திருப்பூர், கோவை, சென்னை, மதுரை இந்த மாதிரி இடங்களில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குன்ற அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதுவும் வீட்டிலேருந்து ஒரு பார்ட் டைம் Job என்ன மாதிரி பண்ணலாம், முதலீடு இல்லாமல் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற அறிவிப்பும் கொடுக்க போகிறோம். அது உங்களுக்கு மொபைலில் தவறாமல் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஒத்துழைப்போடு தான் அந்த சேனல் எல்லாத்துக்கும் வேலைவாய்ப்புகளை இலவசமாக பெற்றுக் கொடுத்துட்ருக்கோம். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.